ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் நான் எதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, அந்த டைசி சொல்லிருப்பான், 5 நாள் உங்களுக்கு டைம் தரேன், 5வது நாள் நீங்கள் 7 பேரும் சண்டை போட்டு என்ன ஜெயிச்சிட்டிங்க அப்படின்னா டைமோவை நான் எங்கேயே விட்டுட்டு போகிறேன், ஒருவேளை தோத்துட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்கூலையே இழுத்து முடியணும், ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். இப்போ ஹெட் மாஸ்டரும் இந்த போட்டிக்கு நான் ஒத்துக்கிறேன், கண்டிப்பாக என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் ஒன்றை வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ ஹீரோவும் ஸ்கூலுக்கு வந்து இந்த விஷயத்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் சொல்கிறான். அப்போ ஹெட் மாஸ்டருக்கு இந்த மாதிரி டைமோவை ஹிலினா வசியம் பண்ணியிருக்கா அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. ஏன் வசியம் பண்ணுன்னு கேட்கும்போது அவன் ஏதேதோ சொல்கிறான். இப்போ எல்லாரையும் அனுப்பி விட்டுட்டு ஹிலினா கிட்ட மாஸ்டர் கேட்குறாரு, எதுக்கு அவனை வசியம் பண்ண, உனக்கு ஒன்று தெரியுமா, சூரியன் தான் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு. யார் அவரை கொன்னா அப்படின்னு ஹிலினா கேட்குறா. எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஹீரோவோட மாஸ்டர் சொல்கிறாரு. அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஹில்னா சொல்கிறா. ஹில்னா அங்கேருந்து கிளம்புனதுக்கப்புறமா உன்னோட எக்ஸ் லவரை காப்பாற்றுறதுக்காக ரொம்ப மெனக்கடுற போலையே அப்படின்னு ஹெட் மாஸ்டர் ஹீரோவோட மாஸ்டர்கிட்ட சொல்கிறாரு. அதே நேரத்தில் ஒருத்தன் சோல் ஹாலுக்குள்ளே போகிற மாதிரி காமிக்கிறாங்க. அங்கே போய் அசுர தலைவி சூயின் தான் இறந்து போயிட்டான்னு சொன்னோன்னே, அப்படியா சரி அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த லேடி சொல்கிறா. இந்த லேடி தான் ஹீரோவோட மாஸ்டரோட எக்ஸ் லவர். இப்போ அப்படி நம்ம ஸ்கூலை காமிக்கிறாங்க. மாஸ்டர் 2 பேருமே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோவோட மாஸ்டர் முசுக்கியை மீட் பண்ணி, அம்மா நீ ஏன் ஒரு ஆக்டர் ஆகணும்னு ஆசைப்படுற, சோல் மாஸ்டர் ஆகணும்னு உனக்கு விருப்பம் இல்லையான்னு கேட்கும்போது முசுகி என்ன சொல்கிறான்னா, எனக்கு சக்தின்னு என்ன இருக்குது, என்னால் அடுத்தவங்களுக்கு தான் ஹெல்ப் பண்ண முடியும், என்கிட்ட ஏதோ சக்தி கிடையாதே. ஹீரோவோட மாஸ்டர் அவரோட அந்த நாய்க்குட்டியை வர வச்சு, என்னோட ஆன்ம சக்தி இதுதான், ஆனால் இந்த நாய்க்குட்டியை வச்சு என்ன பண்ண முடியும் நிறைய பேர் கிண்டல் பண்ணியிருக்காங்க, இதால் நிறைய பேர் உயிரை காப்பாற்றிருக்கேன், அதனால் நம்ம சக்தி என்னங்கிறது முக்கியம் கிடையாது, அதை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம் எப்படி நம்ம முன்னேறுறோம் அப்படிங்கிறதான் முக்கியம் அப்படின்னு மாஸ்டர் சொல்கிறாரு. சரி உங்கள் 2 பேரையும் கொல்ல வராங்கன்னு வச்சுக்கோ, நீங்கள் 2 பேரும் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ஹீரோட மாஸ்டர் கேட்க, இளவரசி என்ன சொல்கிறான்னா, என்னை சுற்றி எப்போவுமே ஆட்கள் இருப்பாங்க, அவங்க என்னை காப்பாற்றுவாங்கன்னு சொல்கிறா. எப்போவுமே நம்மளை சுற்றி ஆட்கள் இருப்பாங்க அப்படிங்கிறதுலாம் உத்தரவாதம் கிடையாது, இப்போ நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்கும்போது அவங்க காலிலே விழுந்துட வேண்டியதா அப்படின்னு முசுக்கி சொல்கிறான். இப்போ அப்படியே கட் பண்ணி ஹீரோயினையும் ஜிஜியும் காமிக்கிறாங்க. இவங்க 2 பேருக்கும் ஹெட் மாஸ்டர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்கள் 2 பேரும் என்ன தொட்டிங்கன்னா நீங்கள் வின் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஹீரோயின் கேட்குறா, ஆமாம் நம்மளால ஏன் மாஸ்டரை போய் தொடவே முடியல, நம்ம வர்றதை அவர் எப்படி கண்டுபிடிக்கிறாரு அப்படின்னு கேட்குறா. உடனே ஜிஜி சொல்கிறா, அவரால் வேகமாக போக முடியுமா இருக்கும் அப்படின்னு சொல்கிறா. அப்படி பார்த்தா நான் என்கிட்ட டெலிபோர்ட்டிங் சக்தி இருக்குது, அப்படி இருந்தும் அவர் என்கிட்ட இருந்து மிஸ் ஆகுறாரு, நம்ம வர்றதை எப்படி கண்டுபிடிக்கிறாரு, நான் இப்போ அவரை தொட போகிறேன், அப்போ அவர் எப்படி மிஸ் ஆகுறாங்கிறத நீ கண்டுபிடி அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு தொடறதுக்காக போகிறா. இப்போ ஹீரோயின் மின்னல் வேகத்தில் போக அந்த காத்தோட ஸ்பீடு அந்த மணியை ஆட்டி விடுது. அந்த சத்தத்தை வச்சு தான் அங்கே மாஸ்டர் கண்டுபிடிக்கிறாரு. இந்த ஜிஜியும் கண்டுபிடிச்சிடறா. உடனே ஹீரோயின் டவுட்டு கேட்குறா, சரி நான் வந்து டெலிபோர்ட் ஆகும்போது எப்படி காற்று ஃபோர்ஸாக இருக்கும், இருக்காது அப்படின்னு சொல்லும்போது, அப்படிலாம் கிடையாது, ஒரு இடத்துல இருந்து மறைஞ்சி இன்னொரு இடத்துக்கு வந்து சேரும்போது அப்போ வந்து யார் வந்து உன்னோட வேகத்தால் அதுக்கு ஒரு மாறுதல் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியல. இப்போ உங்களோட பலவீனம் என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ அந்த பெல்லை தாண்டி வந்து என்ன தொடுங்க பார்க்கலாம் அப்படின்னு மாஸ்டர் சொல்கிறாரு. அதே நேரத்தில் அங்கே ஹீரோ, டைமோ, குட்டி பையன் இவங்க 3 பேரும் முசுக்கிய ஒரு எக்ஸாம்பிளாக வச்சு அவங்க சக்தியை அவன் மேலே யூஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. ஹீரோ அவனோட சக்தியை யூஸ் பண்ணதுக்கப்புறமா குட்டி பையன் அவனோட சக்தியை யூஸ் பண்ணும்போது ஹீரோவோடது ஒரு பிளான்ட் தானே, செடி தானே, அந்த தீ சக்தியால் அது எரிய ஆரம்பிக்குது. இப்போ டைமோ அவனோட மின்னல் சக்தியை யூஸ் பண்ணும்போது அது ஒட்டு மொத்தமாக அப்படியே ஸ்டாப் ஆகிடுது. இப்போ ஹீரோ என்ன சொல்கிறான் அப்படின்னா, நம்ம 3 பேர் சக்தியும் ஒன்று சேர்க்க முடியாது, அதுக்கான வழி இருக்கும் கண்டிப்பாக, அதை நம்ம கண்டுபிடிச்சி நம்ம 3 பேரோட சக்தியை நம்ம ஒன்றிணைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக போட்டியில் வின் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். அப்படியே ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவள் ஒரு மரத்துக்கு பின்னாடி டெலிபோர்ட் ஆகி முன்னாடி இருக்கிற மாஸ்டரை வந்து தொட்டுறா. உடனே மாஸ்டர் சொல்கிறாரு, பரவாயில்ல, மரத்துக்கு பின்னாடி நீ வந்து நிற்கும் போது அந்த காற்றோட அசைவு எனக்கு தெரியாது, ஆனால் உனக்கு எதிரியாக நிற்கிறவனுக்கு உன்னோட ஒவ்வொரு அசைவும் தெரியும், உன்னோட ஸ்ட்ரென்த்தை அதிகப்படுத்து அப்படிங்கிற மாஸ்டர் சொல்கிறாரு. இப்போ அப்படியே கட் பண்ணி 2 மாஸ்டரையும் காமிக்கிறாங்க. இவங்க 2 பேரும் எப்படிலாம் டைசி கூட இவங்களை சண்டை போட வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஹீரோவை அவனோட அந்த சிலந்தியோட சக்தியை யூஸ் பண்ணி சண்டை போட வைக்கலாம், அது அவனுக்கு நல்ல ஒரு பவரை கொடுக்கும், ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ண அவன் கண்டிப்பாக கற்றுக்கணும். அதே மாதிரி டைமோவும் குட்டி பையனும் டைஷி கூட நேரடியாக சண்டை போடும்போது இளவரசியும் ஹீரோயினும் மறைமுகமாக சண்டை போடணும். சாரி, ஹீரோயினையும் ஜிஜியும் சண்டை போட வச்சு மறைமுகமாக வைக்கணும். எப்படி சண்டை போடலாம் அப்படிங்கிறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோவோட மாஸ்டர் ஹீரோவை மீட் பண்ணி ரொம்பலாம் கஷ்டப்பட்டு பயிற்சி பண்ணாதான் நமக்கு இன்னும் டைம் இருக்குது, அதனால பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இல்லை எனக்கு பயமாக இருக்குது, எங்கள் அப்பாவும் அந்த விஷயத்தில் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படிங்கும்போது என்னால் அந்த சண்டையில் கவனம் செலுத்தவே முடியல, என்னோட இந்த பிளான்ட்டும் ரொம்ப ஒன்றும் பெரிய அளவுக்கு இல்லை அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். உடனே மாஸ்டர் சொல்கிறாரு, என்னோட உண்மையான ஆன்ம சக்தி ஒரு டிராகன், அந்த சக்தி என்னை விட்டு உடஞ்சி போனதுக்கு அப்புறமா அதை அப்படியே அந்த நாய்க்குட்டி உருவத்துக்கு நான் மாற்றி வச்சிருக்கேன். அந்த மாதிரி கண்டிப்பாக நமக்கு நம்ம தேவையான வழியை கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும், அதனால தைரியமாக இருந்து எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு மாஸ்டர் சொல்கிறாரு. இப்போ அப்படியே ஹீரோயினை காமிக்கிறாங்க. இவன் நிறைய மூலிகைகளை ஹீரோ வேலை பார்ப்பாலே ஒரு இடம் அங்கே போய் கொடுத்துட்டு அங்கே ஒரு பெல்லு மாதிரி இருக்குது வாசலில் தொங்க போடுறது, அதை வாங்கிட்டு வரா. உடனே முசுக்கி கேட்குற, இதை எதுக்கு வாங்கிட்டு வர அப்படின்னு கேட்கும்போது, எப்பவுமே ஹீரோ அவன் வீட்டு நினப்பிலே இருக்கான், இதை கொடுத்தா அவன் கொஞ்சம் சந்தோஷப்படுவான்ல அப்படின்னு சொல்லிட்டு நேராக கொண்டு வந்து அதை ஹீரோட்ட கொடுக்குறா. சரி உனக்கு நான் இதை கொடுத்துட்டேன், நீ எனக்கு என்ன பரிசு தருவ அப்படின்னு ஹீரோயின் கேட்கும்போது என்ன வேணும் அப்படின்னு ஹீரோ கேட்குறான். என் கூட சண்டை போடு அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. ஏம்மா எப்போ பார்த்தாலும் சண்டை போடுறதுலேயே இருப்பியா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். அப்படியே கட் பண்ணி ஹில்னாவை காமிக்கிறாங்க. அவனை பார்க்க அந்த அசுர தலைவிட்டு இருந்து ஒரு ஆள் வந்திருக்கான். ஸோ இந்த இறந்து போனதுனால என்ன அசுர தலைவி அனுப்பியிருக்காங்க அப்படின்னு அவன் சொல்கிறான். நீ எனக்காக என்ன வேணாலும் பண்ணுவியா அப்படின்னு ஹில்னா கேட்கும்போது ஆமாம் அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்படின்னா டைஷிங்கிறவனை நீ கொல்லணும் அப்படின்னு சொல்லி ஹின்னா சொல்கிறா. அவனும் சரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ அப்படி டைஷியை காமிக்கிறாங்க. அவங்ககிட்ட ஒருத்தன் வந்து மாஸ்டர் உங்களை பார்க்க ஒருத்தன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லும்போது யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறான். அவனுக்கு உங்கள் தம்பியை தெரியுமா அப்படின்னு சொல்கிறான் அவன். டைஷியும் அந்த ஆளை போய் பார்க்க போகிறான். அங்கே வந்தவன் டைஷி கூட சண்டைக்கு வர்றான். இப்போ அப்படியே கட் பண்ணி ஹீரோவோட மாஸ்டர் காமிக்கிறாங்க. இவங்க எல்லார்ட்டையும் என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா, டைமோ இந்த டைம்க்கு டைமோ தான் உங்கள் எல்லாருக்கும் இங்கே லீடராக இருப்பான். ஆனால் ஹீரோ எல்லாருக்கும் கமாண்ட் பாஸ் பண்ணுவான், அவன் சொல்கிறத கேட்டு தான் நீங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லும்போது டைமோ கேட்குறான், நான் லீடர் அப்படின்னா ஏன் சொல்ல கேட்டு தானே எல்லாரும் நடக்கணும் அப்படின்னு சொல்கிறான். உடனே ஹீரோ சொல்கிறான், இல்லை நீங்களே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறான். உடனே டைமோ சொல்கிறான், எங்கள் அண்ணனை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நானே இதை கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். உடனே இப்போ ஹீரோவோட மாஸ்டர் சொல்கிறாரு, நீ என்ன பண்ண அப்படின்னா இன்னொரு பிளான் போட்டு வச்சுக்கோ, ஒரு வேளை டைமோவோட பிளான் வந்து சொதப்பிருச்சு அப்படின்னா உன்னோட பிளான் அங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு மாஸ்டர். போட்டியில் யாரோட பிளான் வின் பண்ண போகுது, என்ன ஏது அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.